ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புது வீடு கட்டியிருக்கோம். அதுக்கு தான் பால் காய்ச்சும் விழாவுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக டிராஃபிக் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தோம். இதுதான் நம்ம புது வீடு. இப்போ பால் காய்ச்ச பூஜைக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு கட்டி பால் காய்ச்சறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குதோ அவங்களாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே ஐயர் வந்துட்டு பூஜைக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுதான் நம்ம அம்மா அவ அப்பாவும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க.
ஓம் கபிலாய நம, ஓம் கஜகே நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் மகரந்தனாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம, ஓம் சித்திவிநாயக சுவாமினே நம. போகி பிரசமாய திருநாவலே ஸ்ரீ சங்கற்பூர வருணாய நம, வருணகலசே சேவதாபியோ நம. தியானமாவரண கொஞ்சம் முன்னால் தள்ளி வந்து கை எட்டுறாங்க. எட்டால் கேது மகேஸ்வர குமார மகார சாஸ்திரமாம் பிரதி உசட்டவதேந்திரி ஆத்மேந்திர சுரம் சாஸ்திரமாம் பிரதி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா குத்து விளக்கு ஏற்றிட்டு இருந்துச்சு. புது வீட்டுக்கு போகிறதுனாவே ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி, அதை விட ஒரு சந்தோஷம் நாமளும் வீடு கட்டி புது வீட்டுக்கு போகிறோமோ அப்படின்னு. யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அம்மா அப்பா பாப்பா எல்லாம் இது பொறி போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஐயர் சொல்ல சொல்ல. எங்களால் முடிஞ்ச ஒரு கண்டென்ட் வீடியோலாம் எடுத்து போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஏ பிரம்ம
பாய்.